ஹாய் மக்களே, நான் உங்கள் Pazhaiyar meenavan. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களுக்கு கிடைச்ச மீன் எல்லாத்தையும் நாங்கள் ஐஸ் போட்டு ஐஸ் பாக்ஸில் வச்சுருக்கோம். அதெல்லாம் என்னென்ன மீன் எப்படி எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். இப்போ பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஆயில் மீன் தான் வச்சுருக்கோம். பார்த்தாலே தெரியும் ஆயில் மீன் வந்து இது வந்து ஆயிலுக்கு போயிடும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் மீன்கள்லாம் வந்து ரொம்ப எங்களுக்கு பாடு ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடச்சிது. அதான் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வந்து கெளுத்தி மீன் சொல்லுவோம். பார்த்தாலே தெரியும், பார்க்கவே பயங்கரமாக இருக்கும் இந்த மீன். இந்த மீன் முள் குத்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கடுக்கும். இது குத்தாமல் பார்த்துக்கணும். ஆனால் மீன் டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து நெத்திலி. இது ஒரு மீடியமான சைஸ். இது வந்து கருவாட்டுக்கும் போகும், கம்பெனிக்கும் எடுப்பாங்க சமைக்கிறதுக்கு. சமைச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த 65 அந்த மாதிரிலாம் போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து இதான் எங்கள் ஐஸ் வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் தான் அள்ளி அள்ளி கொட்டி வச்சுருப்போம். தனித்தனியாக தொட்டியில் ஐஸ் கொட்டி வச்சுருப்போம். இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மீன் தான் வந்துச்சு. இது வந்து கோழி ஓரான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது இந்த மீன். இதுக்கும் முள் குத்தினா இந்த முள் குத்தினா ரொம்ப கடுக்கும். இதோட முள் பார்த்தீங்கன்னா வந்து பின்னாடி வாலில் இருக்கும். அது ஒரு குட்டிக்கோண்டாக இருக்கும். ஆனால் அது குத்துனா ரொம்ப கடுக்கும். என்னடா எல்லாத்தையும் ஒரு ஒரு மீனாக எடுத்து காட்டுறேன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. எங்களுக்கு எல்லாமே ஒன்று ஒன்றா தான் கிடச்சிது. இது வந்து வஞ்சிரம். இதெல்லாம் கிலோ வந்து 1000 ரூபா வரைக்கும் போகும். இந்த வஞ்சிரம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. ஆனால் எல்லா மீன்லேயும் ஒன்று ஒன்று தான் வந்துச்சு. இப்போ பாருங்களேன், எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தான் காட்டிகிட்டு இருப்பேன். எல்லாமே ஒன்று ஒன்றா தான் கிடச்சிது. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஐஸ் பொட்டி நல்லா பெரிய ஐஸ் பொட்டியாக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து பூ மீன் சொல்லிட்டு சொல்லுவோம். அதான் என் கையில் வச்சுட்டு இருக்கேன் பூ மீன். இது வந்து முள்ளு வாழைன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த மீன் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது இந்த பூ மீன் சொல்கிறது. இதே இந்த முள்ளு வாழை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஒரு டேஸ்ட்டான மீன் தான். ஆனால் முள் அதிகமாக இருக்கும். இந்த பூ மீன் வந்து வேஸ்ட்டு, சாப்பிட்றது வேஸ்ட்டு. நீங்கள் வாங்குறதா இருந்தால் பிடிச்சா மீன் பிடிச்சிருந்தா வாங்கி சாப்பிடுங்க. ஆனால் அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா வந்து செருப்பு மீன். இதோட டேஸ்ட்டை சொல்லவே வேணாம். நம்ம அப்படியே 65 தான். இதெல்லாம் வந்து 65 போடுற மீன். கறி மாரியே இருக்கும். 65 போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மீன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் என்ன போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். என்னடா கையில் காட்டுறேன்னு, இது வந்து காய்கறி போட்டில் சமைக்கிறதுக்காக எடுத்து ஐஸில் வச்சுருக்கோம். ஆனால் மேலே வச்சா வீணாக போயிடலாம். அதனால் இது பார்த்தீங்கன்னா வந்து நண்டு. இந்த நண்டுன்னு சொல்லிட்டுவோம். இது பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சிலுவை நண்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதுவும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நண்டு சமைச்சு சாப்பிட்டா இதுவும் சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பாறை மீன். இது என்னடா எடுத்து எடுத்து சின்ன ஒன்று ஒன்றா காட்டுறானே அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இது எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா கறிக்கு எடுத்து போட்டு வச்சுருக்காங்க. அதை சொல்லணும்ல, இவன் என்ன ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிப்பீங்க. அதிகமாக இருக்குது, அந்தாண்ட சைடு இருக்குது. நான் ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் எடுத்து காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்கள் மக்களே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கணவாய் தான் வச்சுருக்கோம். இது என்ன கனவான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டு கனவான்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது கிலோலாம் பார்த்தீங்கன்னா வந்து 400 ரூவா, 500 ரூவா, 600 ரூவா அப்படின்னு சொல்லிட்டு போவோம். எல்லாமே வந்து கம்பெனி ஐட்டம் தான். இது ஃபுல்லாகவே இருக்கிறது வந்து லோக்கலில் விற்கிறதுக்கு அந்தாண்ட சைடு வச்சுருக்கோம் மீன். அதெல்லாம் உங்கள்கிட்ட அப்படி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா வந்து தேராங்கண்ணி. இது வந்து ஒரு பெரிய சைஸ் தேராங்கண்ணி. இதெல்லாம் வந்து 250 ரூபா வரைக்கும் போகும். ஆனால் டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்லை. இந்த மீன்லாம் வாங்கி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சரியான டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து ராமம் போட்ட பாறைன்னு சொல்லுவோம். பார்த்தாலே தெரியும் அது ராமம் போட்டிருக்கோம், அதனால தான் வந்து ராமம் போட்ட பாறைன்னு சொல்லுவோம். இது சின்ன சைஸாக தான் இருக்குது. இப்போ வாங்க நான் அப்படியே அந்தாண்ட போயிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பசங்க வந்து மீன்களுக்கு போகிறதுக்காக ஐஸ் வந்து உடச்சிட்டு இருக்காங்க. இந்த ஐஸை எவ்வளோ கஷ்டப்பட்டு உடைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். எதுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஐஸை நம்ம கொட்டினாலே ஒரு 2 நாளில் வந்து ரொம்ப இறுவி போயிடும். ஆனால் தூள் பண்ணி தான் கொட்டுவோம், அதே இறுவி போயிடும். இப்போ வாங்க நான் உங்கள்கிட்ட அந்தாண்ட சைடு போய் காட்டுறேன். கலப்பு மீன்லாம் அப்படியே காட்டுறேன். இன்னும் கலப்பு மீன்லாம் உங்கள்கிட்ட காட்டல, வாங்க அதை போய் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் மீன்கள்லாம் வந்து கிடச்சிருக்கு. எங்களுக்கு வந்து பாடு ஒன்றும் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து காணாங்கத்தை மீன் தான் வச்சுருக்கோம். சில ஊரில் வந்து அயலை மீன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து காணாங்கத்தை மீன் தான் சொல்லுவோம். இது வந்து தும்பிலி மீன் சொல்லிட்டு சொல்லுவோம். இது வந்து டேஸ்ட்டான ஒரு மீன் தான். இது வந்து முண்டகண்ணி மீன், முண்டகண்ணி கிளிசை, முண்டகண்ணி மீனுன்னு சொல்லிட்டேன், முண்டகண்ணி கிளிசை. இது பார்த்தீங்கன்னா வந்து நவரை மீன் சொல்லிட்டு சொல்லுவோம். இதோட சைஸே வந்து இதுதான். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா மீனுமே அது ஒரு டேஸ்ட்டான மீன் தான். எல்லா மீனுமே வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. நாங்கள் காட்டினல தேராங்கல்லாம் இப்போ உங்கள்கிட்ட தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடச்சிருந்துச்சி. இது வந்து கறிக்கு எடுத்து போட்டிருக்காங்க. அதுதான் உங்கள்கிட்ட நான் எடுத்து எடுத்து காட்டிகிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா வந்து கெளுத்தி மீன் ஒரு 100 கிலோ வரைக்கும் இருக்கும் கெளுத்தி மீன். அதுதான் கிடச்சிருந்துச்சி மொத்தமாகவே. இது பார்த்தீங்கன்னா வந்து ஊலா மீன் சொல்லிட்டு சொல்லுவோம். பார்க்கவே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கா. இது வந்து ஊலா மீன். இது ஒரு டேஸ்ட்டான மீன் தான். கடலில் இருக்க எல்லா மீன்களையும் ஒரு டேஸ்ட்டான மீன் தான். ஆனால் சத்துள்ள மீன்களில் வந்து வஞ்சர மீன், அந்தமாரி காணாங்கத்தை, இந்த நவரை எல்லாமே ஒரு சத்துள்ள ஒரு டேஸ்ட்டான மீன்கள் தான். எல்லா மீன்மேலே வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். பார்ப்போம் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு மீன்கள். நாங்கள் எல்லா மீனுமே ஆனால் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இது பார்த்தீங்கன்னா வந்து சன்னாவரை மீன் சொல்லிட்டு சொல்லுவோம். பாருங்கள் இது எப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து கிலோ வந்து 200 ரூவா அப்படின்னு சொல்லிட்டு போவோம். 200 ரூவா, 300 ரூவா, 400 ரூவா சொல்லவே முடியாது. எந்த நேரத்தில் ரேட்டு ஏறும் அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. எல்லா ஊர்லேயும் எந்த நேரத்தில் ரேட்டு ஏறும் எந்த நேரத்தில் குறையுனே சொல்லிட்டு தெரியாது. ஆனால் ஒரு இப்போ தான் மறைய விட்டேன்னா போட்டு எடுத்திருக்கோம். மறைய விட்டு ஒரு வாரம் திட்டம் தான் போட்டு ஓடி இருக்குது. இன்னும் ஒரு மாதம் ஓடிச்சுன்னா உங்களுக்கு வந்து மீன் ரேட்லாம் வந்து குறைஞ்சிரும். இது பார்த்தீங்கன்னா வந்து கிளிசை, அதே முண்டங்கண்ணி கிளிசை தான் கொட்டிகிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு மீடியமான சைஸ்.
ஓகே மக்களே, இதோட வந்து வீடியோ முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபிஷிங் வீடியோலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து Pazhaiyar மீன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதே எழுதி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்னே ஒன்றே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. ஓகே மக்களே, டாட்டா.